அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆளுக்கு பதினஞ்சு லட்சமா எடுத்துக்க வேண்டியதானே அங்கதானே சிக்கலே அது மறுபடியும் சிக்கலா ஆமா செத்து போன தான் முக்கியமா பங்கே கொடுக்கணும் ஆஹா ரொம்ப சென்டிமெண்டான ஆளா இருப்பான் போல இருக்கேயா செத்தா எனக்கு என்னன்னு போகிற இந்த காலத்தில் செத்த தம்பிக்கு பங்கு கொடுக்கணும்னு சொல்கிறானே ஐயா நாம் சென்டிமெண்டாக தீர்ப்பு சொன்னா செட் ஆகாது ஐயா செத்தவனுக்கு எதுக்கு ஐயா பங்கு இதை தான் ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் கேட்காம எங்களை சோறு தண்ணி கூட சாப்பிட விடாமல் இப்படி படுத்திக்கிட்டு இருக்கான் ஆஹா நமக்குன்னே ரொம்ப சிக்கலான பஞ்சாயத்துலாம் ஏற்பாடு பண்ணுறானுங்க ஐயா ஏதாவது ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு வர்ற அமௌண்ட்டை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான் கவலையே படாதீங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிடும் ஆமாம் செத்தவனுக்கு யார் இருக்கா யாரும் கிடையாது பஞ்சாயத்து புதுசாக இருக்கே இங்கே பாருப்பா செத்தவருக்கு முக்கியமாக பணம் கொடுக்கணும்னா அந்த பத்து லட்சத்தை கோயில் உண்டியில் போட்டிருங்க பாக்கி இருபது லட்சத்தை அண்ணனும் தம்பியும் ஆளுக்கு பத்து லட்சமாக பிரிச்சுக்கோங்க போதுமா இந்த தீர்ப்பெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு என்னது ஏற்கனவே சொல்லியாச்சா ஆஹா ஏற்கனவே பல ரவுண்டு ஓடி இருக்கு போல இருக்கு நம்ம கெத்த விட்டு கொடுக்க கூடாது கோச்சா நான் சொல்றேன் முடியாதுன்னு நான் சொல்ற நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா நீ சொன்னதும் நான் கேக்குறதுக்கு ஆஹா அசிங்கப்படுத்திட்டா இங்கே பார தம்பி நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு போய்கிட்டே இரு இவங்கெல்லாம் வீட்டுக்கு போய் குட்டிங்க முகத்தை பார்த்துட்டு கஞ்சி குடிக்கட்டும் என்னது பயங்கரமாக யோசிக்கிறான் ஒருவேளை நம்ம தீர்ப்பை ஏற்றுக்குவானோ நீங்கள்லாம் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அதனால் நானே ஒரு விஷயத்த சொல்கிறேன் ஆஹா நம்ம பஞ்சாயத்துக்கு ஒரு பவர் இருக்குயா யாராவது என் தம்பியா மாறி அந்த பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டா இந்த பஞ்சாயத்துக்கு முடிஞ்சிடும் ஆஹா இது ரொம்ப புதுசாக இருக்கு ஐயா ஏப்பா ரெண்டு நாளாக இதை சொல்லாம இன்னைக்கு சொல்றீங்கப்பா இதை கோச்சா வந்த உண்மை தானா வரும் போதுமா என்ன அது புதுசாக இருக்கு அது மட்டும் இல்லை பயங்கரமான ஆஃபராக இருக்கு ஐயா எல்லாரும் நல்லா கேட்டுக்கிட்டீங்கல்ல யார் தம்பியாக மாறுறதுன்னு முடிவு பண்ணி முன்னாடி வாங்க ஆஹா யார் தம்பியாக மாறப்போகிறாங்களோ அவங்களுக்கு பத்து லட்சம் என்னது இவ்வளோ நேரமாச்சு யாருமே வரல கொச்சா நான் சொல்லலை நல்ல ஆஃபர்னு விட்டுடாதீங்க அறிவு கட்டவுன்னு நான் எப்படி அவனுக்கு தம்பியாக ஆக முடியும் நான் யாரு நான் யாருடா கோவை கோச்சா பத்து லட்சத்துக்கு என்ன விற்க பார்க்குறியா என்ன கொச்சை நீங்கள் வர்றத வேணான்னு சொல்கிறீங்க முத தம்பின்னு சொல்லி பணத்தை வாங்கி பையில் போடுங்க பத்து லட்சம் கொச்சா போனால் வர்றவே வராது ஆஹா பணத்தாசையை காட்டிட்டான ஐயா அதுவும் பத்து லட்சம் இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சாலே நமக்கு கிடைக்கிறது ஒன்றும் ரெண்டும் தான் அதுக்கு பேசாமல் நாம் தம்பியாக மாதிரி பத்து லட்சத்தையும் ஆட்டையை போட்டு போயிட வேண்டியதுதான் ஆனாலும் ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கேடா எவன்டா இந்த காலத்தில் பத்து லட்ச ரூபா சும்மா கொடுப்பான் அவன் பஞ்சாயத்து முன்னாடி தானே சொல்கிறான் அப்புறம் எப்படி வாக்குமாறுவான் தம்பி நீ ஆசைப்பட்டதுனால உன் தம்பியாக மாறி அதாவது செத்து போன உன் தம்பியாக மாறி அந்த பத்து லட்ச ரூபா பங்கை இந்த கோச்சாவே வாங்கிக்கிறேன் போதுமா அப்பா ஆடா ஒரு வழியா பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு ஆமாம் பங்கை எப்போ பிரிப்பீங்க வீட்டுக்கு போனதும் பிரிச்சிட வேண்டியது தான் அப்பா ஆடா பஞ்சாயத்து முடிஞ்சு எல்லாரும் போயாச்சு கோச்சா ஒரே பஞ்சாயத்தில் அல்வா மாதிரி பத்து லட்சம் டேய் எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குடா அவன்கிட்டயே கேட்டுட்டா போச்சு எப்பா பத்து லட்சம் ரூபா பங்கு தரேன்னு சொல்லியும் ஏன் யாருமே உன் தம்பியாக மாறலை என் தம்பியாக மாறி பத்து லட்சரூவா பங்கு வாங்கிக்கிட்டா என் தம்பி வாங்கி வச்சிருக்கிற ஐம்பது லட்சம் ரூபா கடனை அடக்கிணுமே என்ன அது ஐம்பது லட்சம் ரூபா கடனா ஆஹா பத்து லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அம்பது லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியதாயி போச்சேடா அப்பவே நினைச்சேன் என்னடா ஒருத்தன் பத்து லட்சம் ரூபாய என்னாம்மா தர்றானு அப்படின்னு ஆமா அந்த பத்து லட்சம் ரூபாய் கழிச்சிட்டு நாற்பது லட்சம் ரூபாய் எப்போ கொடுப்ப என்னது எல்லாருமே மறைஞ்சுட்டாங்க லேய் டேவேடா ஒரு வழியா அந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு வந்தாச்சு ஏன்டா ஒழுங்கா விசாரிக்க மாட்டீங்களா விஷயத்துல என்ன அவமானப்படுத்துனீங்க இங்கே என்ன போண்டியாவே ஆக்க பார்த்தீங்களேடா